இந்த மாதிரி நிறைய வயதாகி திருமணம் ஆகாம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாஸ்து குறைபாடு?
ம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பகுதி அடைபட்டிருந்தால் பெண்ணுக்கு திருமணம் நடக்காது. வடக்கு பகுதி அடைபட்டிருந்தால் ஆணுக்கு திருமணம் நடக்காது. ஒரு ஆணுக்கு திருமணம், ஆரோக்கியம், வெற்றி தோல்விகள், அதே மாதிரி உறவுகள், இது எல்லாமே வடமேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. இப்போ நீங்கள் ஹாலோட அளவு நீங்கள் பெருசாக கொடுக்குறீங்க அப்படின்னா கிச்சன் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும், பெட்ரூம் அதுக்கு மாதிரி கொடுக்கணும். அப்போது நைருதி மூலையில் நம்ம கொடுக்குற ரூம் ஆகட்டும், வாயு மூலையில் கொடுக்குற ரூம் அறையாகட்டும் நம்ம சரியாக கொடுக்கணும். அப்படி இல்லாத கிச்சன் மட்டும் நீங்கள் பெருசாக கொடுத்து ஹால் வந்து சின்னதாக கொடுத்து,
நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம் என்னன்னா, நான் நல்லா இருந்தேன், இந்த சிம்னி வசதி வேணும்னு போட்டேன், அதுக்கப்புறமா சில ஏதோ பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அப்போ கிழக்கு சுவரில் சிம்னி அப்படிங்கிறது எப்படின்னா நீங்கள் சின்ன லெவலில் பண்ணிக்கலாம், ரொம்ப வெயிட் ஏற்றி அங்கே பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி நிறைய வயதாகி திருமணம் ஆகாம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாஸ்து குறைபாடு இருக்கு?
ம். ஆமாம், இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பகுதி அடைபட்டிருந்தால் பெண்ணுக்கு திருமணம் நடக்காது. வடக்கு பகுதி அடைபட்டிருந்தால் ஆணுக்கு திருமணம் நடக்காது. அப்போது வடக்கு பகுதி அப்படிங்கிறது பெண்ணுடைய வீட்டை குறிக்கும். அவங்க தாய் மாம மாமன் உறவுகள் அப்படின்னாலே வடக்கு பகுதி. உங்களுக்கு மாமனார் அப்படிங்கிறது வடக்கு பகுதி. ஒரு ஆணுடைய மாமனார் பெண் வரக்கூடிய பகுதி வடக்கு பகுதி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே வடமேற்கில் கொண்டு போய் டாய்லெட்டை போடு, வடமேற்கில் பாத்ரூமை போடு அப்படின்னே பண்ணிடுறாங்க. ஆனால் பழங்காலத்தில் அப்படி இல்லைங்க. பழங்காலத்துல எல்லாம் இந்த வடமேற்கு அப்படிங்கிறது என்ன தான் பையன் நல்ல பையன் நல்லா சம்பாதிச்சாலும் கூட ஒரு எண்ணங்களை செயல்படுத்த முடியாது. வாயு வேகம், மனோவேகம். அப்போது உங்களுடைய மனநிலை, உங்கள் வீட்டை வந்து ஒரு பெண் வீட்டுக்காரர் பார்த்தோன்னே பையன் நல்லா சம்பாதிக்கிறாரு, அழகாக தான் இருக்கார், ஆனால் நாங்கள் யோசிச்சு சொல்கிறோன்ட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த வாயு மூலை தவறுகள் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். இப்போ வாயு மூலை தவறுகளை சரி பண்ணாலே திருமணங்கிறது நூறு சதவீதம் நடந்துடும். எங்கிட்ட நிறைய கிளைண்ட்டு நான் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, ஜோதிடம் பார்த்துருப்பாங்க, ஆறு மாதம் நடக்கும், ஒரு வருஷம் நடக்கும்னுலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. யாருக்குமே நடக்கலைன்னு தான் கூப்பிடுவாங்க. போய் இதை மட்டும் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மூணு மாதத்துல நடந்திருக்கு.
வயது, அதாவது கூடின வயதா இருந்தாலும் நிச்சயமா திருமண வாய்ப்புகள் இதை சரி செய்யறதுனால கண்டிப்பா நடக்கும்.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க. நான் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியல் கட்சியில் இன்றைக்கி ஆளக்குடியில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையில் இருந்தவங்க, ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவருக்கு திருமணம் நடக்கலை. அவர் அவர்கிட்ட போய் தான் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அவங்களுக்கே அவருக்கே திருமணம் நடக்கலை. அப்புறம் அவங்க வீடு நாங்கள் பார்த்தோம். பார்த்து கரெக்டாக நாங்கள் அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே திருமணம் நடக்கும் அப்படின்னோம். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குமே இன்றைக்கி திருமணம் முடிஞ்சுச்சு. திருமணத்துக்கு கிட்டத்தட்ட அவர்கிட்ட படித்தது, வேதங்கள் படித்ததை மட்டும் அவர்கிட்ட படித்தவங்க நாலாயிரம் பேர். அவருக்கு ஜோதிடம் வேதங்களில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மிகப்பெரிய ஜீனியஸ். ஆனால் அவங்களுக்கே இந்த திருமணம் அப்படிங்கிறதுல ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல வாஸ்து அப்படிங்கிறது வேலை செய்யுது.
ம், ம், ம்.
இப்போ அதை மாற்றணும். மாற்றி அமைச்சு கரெக்டாக ஆறு மாதம் டைம் சொன்னால் அந்த ஆறு மாதத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு பேருக்குமே திருமணம் முடிஞ்சுச்சு.
கண்டிப்பாக.
இப்போ வடமேற்கு திசையை வந்து நீங்கள் சரி பண்ணாலே ஒரு ஆணுக்கு திருமணம் தடைகள் இருக்காது.
கண்டிப்பா.
நூறு சதவீதம் திருமணம் நடக்கும். பெண்ணுக்கு வந்து கிழக்கு பகுதி தான். கிழக்கு பகுதி அடைபட்டாலும் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தால் அந்த மருமகன் எப்படி வர்றாருன்னு பார்க்கணும். அவர் எந்த அளவு வேலையில் இருக்கார், எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். ஏதோ பேருக்கு திருமணம் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த பெண் வீட்டை சார்ந்து தான் இருக்கணும். பெருசாக வருமானம் இருக்காது.
சரி, இப்ப நம்ம திரும்பி அக்னி மூலைக்கு வரோம்.
ம்
இது வரதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அக்னி மூலைங்கிறது ஒரு ஆண் மகனுக்கும் எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு கேள்வி மறுபடியும் உங்க முன்னாடி.
சரிங்க. ம் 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 ஓகே. இந்த அக்னி பகுதி அப்படிங்கிறது ஒரு வீட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா எடுத்துட்டால் அக்னி பகுதி. அக்னி வாயு மூலை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு ஆணுக்கு திருமணம், ஆரோக்கியம், வெற்றி தோல்விகள், அதே மாதிரி உறவுகள், இது எல்லாமே வடமேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. ஏன்னா பெண் வந்தால் தானே இவங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது மாமி மச்சான் உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது எல்லாமே எடுத்துக்க முடியும். இப்போ தென்கிழக்கு மூலை ஒரு இடத்துல வளர்ந்துருக்குது, ஒரு காலி இடமா போய் பாருங்கள், தென்கிழக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா அண்ணன் தம்பி யாருமே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
நம்ம சொல்லுவாங்க, ஆனால் அந்த வீட்டில் யாருமே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. அப்போ தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது பொதுவாக இப்போ சமீபத்தில் ஒரு நடந்த விஷயம், ரவி சாரை பற்றி நம்ம பேசுவோம். அவரை பற்றி நிறையா பேர் சமூக வலைதளங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே நடந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. அவர் வீடு வடமேற்கு இருந்துச்சு, தென்கிழக்கு இருந்துச்சு, வடகிழக்கு இருந்துச்சு, இந்தந்த தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இது முழுக்க முழுக்க பொய். அவர் கடைசியாக பார்த்த வீடு தென்கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடு.
ஓகே.
எந்த ஒரு வீடாக இருந்தாலும் தென்கிழக்கில் வந்து செப்டி டேங்கோ, தென்கிழக்கில் தண்ணி தொட்டியோ, இல்லை தென்கிழக்கு வாஸ்து தவறான உச்ச வாசலோ அமைச்சிருந்தாங்கன்னா திடீர் மரணம், ஹார்ட் தொடர்பான பிரச்சனைகள் வரும்.
ஓகே.
அப்போது நீங்கள் தென்கிழக்கு தான் அங்கே அவர் லாஸ்ட்டாக பார்த்த இடம். அதை நாங்களும் அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி பார்த்தோம். அதனால் நீங்கள் தென்கிழக்குங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய இடம்ங்க.
கண்டிப்பாக.
உங்களுடைய வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அவருக்கு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வயிறு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு, அல்சர் ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஹோட்டல் நாங்கள் கூட போவோம்ல, சாப்பிடுவோம்ல, அப்போல்லாம் நாங்கள் இதை பற்றி பேசுவோம். பேசுகிறப்ப சொல்லுவார், இந்த இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் சாதாரணமாக தான் எடுத்துட்டோம். பட்டு அந்த தென்கிழக்குன்னு ஒரு இடத்த பார்க்குறப்ப அந்த இடத்துடைய தவறுகள் என்ன பண்ணுதுன்னா நம்மளை அந்த வாஸ்து பாதி பார்க்குறவங்களே பாதிக்குது அப்படிங்கிறத இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
நிச்சயமா அவர் மூலமா ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து எப்பவுமே சொல்லுவார், நான் ஒரு வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னாலே ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்கள் வந்து அந்த குடும்பத்துல ஒருத்தரா உட்காந்து அவங்க கூட பேசி தான் அந்த பிரச்சனையை வந்து தீர்வு கொடுக்க முடியும். அப்படிதான் பயணிச்சிருக்கேன். அப்படி பயணிச்ச அந்த இறுதியான அந்த ஒரு வீட்டுல கூட இந்த பாதிப்பு அது பார்க்க போன அவரையும் வந்து ஒரு விதமான பாதிச்சிருக்குங்கிறது இதுவும் வாஸ்துல நமக்கு வந்து அவர் மூலமா கிடைச்ச ஒரு பாடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா தினம் தினம் நம்ம நிறைய விஷயம் படிச்சுக்கிட்டே வரோம். அதுல வந்து இப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ வாஸ்து நிபுணர்கள் இந்த குறைபாடு போகும்போது அவங்கள வந்து அவங்களோட ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அவருடைய
ரவி சார் வாஸ்து பார்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்துட்டு வந்து அவங்க வீட்டில் எல்லாத்தோடுமே ஷேர் பண்ணுவார். அவருடைய தாயிட்ட ஆகட்டும், அதே மாதிரி தங்கைகள் அக்கா அவங்ககிட்ட ஆகட்டும், அவரோட சகோதரன்ட்ட எல்லாத்துட்டுமே இன்றைக்கி இந்த வீடு வாஸ்து பார்த்தேன், இது இந்த பாதிப்பு இருந்துச்சு, அதை சரி பண்ணுனா இந்த பா இந்த மாதிரி பா நமக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவருக்கு அந்த பாதிப்புகள்லாம் இருந்திருக்கு.
குடு ஆமாம்.
அவர் ஒவ்வொரு வீடும் பார்த்துட்டு வந்தப்பெல்லாம் உடல் வலிக்குது, கைகால் வலிக்குது, இன்றைக்கி இது பார்த்தேன் அதனால கைகால் வலிக்குது, ஒரு ரெண்டு நாள் அப்படி தான் இருக்குன்னு சொல்லி நிறையா சொல்லியிருக்காரு.
ஏன்னா சொல்லுவார்கள், அதாவது ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கர்மாவை இவங்க எடுத்துக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
அந்த ஜோதிடர்கள் அந்த கட்டம் பார்த்து அவங்களுக்கான பரிகார முறைகள் சொல்லும் பொழுது இன்னும் கர்மா அதிகமா இருக்கிற ஜாதகம் சொல்லும்போது அந்த பிரச்சனைக்கான விடிவு சொல்லும்போது அந்த பிரச்சனை இவங்களை தாக்கும் இல்லையா?
ம். ஆமாங்க. ம். ஆமாங்க.
ஏன்னா அந்த அவங்களுக்கு வர வேண்டியதை இவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ம். ஆமாங்க.
இது ஜோதிடத்துல மட்டும் இல்ல, வாஸ்துலயும் கண்டிப்பா இந்த பாதிப்பு இருக்குங்கிறத நம்ம இப்ப உணர்ந்துருக்கோம்.
ஜோதிடத்தில் நீங்கள் கட்டங்கள் சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா ஃபீஸ் வாங்கலாம், பத்தாயிரரூவா கூட ஜோதிடத்துக்கு வாங்கலாங்க. ஆனால் அதில் எதுவுமே மாற்றுறது கிடையாது. ஆனால் வாஸ்துல அப்படி கிடையாது. நீங்கள் அக்னி மூலை பாதிப்பு இருக்குது, நம்ம ஈசானியத்தில் வைன்னா அக்னி மூலை அடைச்சி தான் மாற்றுறோம்.
ஆமா.
அப்போ அக்னிக்கான காலபுருஷ தத்துவமாகட்டும், இப்போ ஜோதிட இப்போ நம்ம வாஸ்துல எடுக்கிறப்ப அக்னி பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறலே பவர்ஃபுல் அக்னிங்கிறதுங்க. அப்போது கண்டிப்பாக ஒரு அக்னிமூலை தவறுகள் மாற்றுறப்ப நமக்கு நூறு சதவீதம் பாதிப்பு கொடுக்குது. இது எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். இது நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் வாஸ்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்பராக சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா, அந்த மாற்றங்கள் செஞ்சாங்கன்னா அடுத்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு அந்த பாதிப்பு தெரியும். நீங்கள் வாஸ்து சொல்லிட்டு மாற்றங்கள் அவங்க பண்ணலைன்னா பாதிக்காது.
ம், ம்.
இப்போ நிறைய பேர் போகிறாங்க, சின்ன சின்ன அமௌண்ட் வாங்கி சொல்கிறாங்க, அவங்களும் அதெல்லாம் மாற்றுறது இல்லைங்க, கேட்டுட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் வாஸ்துல அப்படி கிடையாது. இந்த இப்போ நம்ம பார்க்குற இடத்துக்குலாம் அப்படி இல்லைங்க. எல்லாமே நம்ம சொன்னால் உடனே மாற்றுறாங்க.
அந்த மாத்தும் போது அவங்களுக்கு நன்மை நடக்கும்போது அந்த பாதிப்பு பார்த்தவர்களை கண்டிப்பா பாதிக்கும்.
பார்த்தவர்களை ரொம்ப பாதிக்குது, ரொம்ப பாதிக்குது.
ம்.
அதனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய அந்த வாஸ்துல ஜாம்பவானா இருக்கக்கூடியவங்கள வெளியிலே தெரியறது இல்லைங்க.
உண்மை.
அவங்க எல்லாருமே வெளி இந்த சமூக வலைதளங்களோ சமூக ஊடகங்கள் எதுக்குமே அவங்க வர்றதில்லை. போதும்டா, எனக்கு வந்து எனக்கு வர்ற கிளைண்டே போதும், அதுவே பார்த்தா போதும், நம்ம இதுக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒதுங்கிடுறாங்க.
கண்டிப்பாக. இப்ப நம்ம ஒரு வீட்டினுடைய ஆண் மகனுக்கான மூலைகளை பத்தி பார்த்தோம். அது எந்த அளவுக்கு பாதிப்பை தரும்.
ம். ம்.
ஒரு வீட்டினுடைய பெண்மணி அவங்க வந்து நல்ல சந்தோஷமா சுபீட்சமா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும்.
ம். ம்.
பொதுவா கிச்சன் அப்படிங்கிறது பெண்களுக்கான ஒரு இடம் தான் நம்ம அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்றோம்.
ம்.
நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா மற்ற ரூமுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கிச்சனுக்கு இருக்காது.
ம்.
சில பேர் மாடுலர்ன்ற பேர்ல ரொம்ப பெருசா வச்சிருப்பாங்க, சில பேர் ரொம்ப சின்னதா இருக்கும், நிக்க கூட இடம் இருக்காது, போதும் அது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த மாதிரி சின்னதா வைக்கிறதுனால வாஸ்து குறைபாடு ஏற்படுமா, இல்ல பெருசா வைக்கிறதுனால வாஸ்து குறைபாடு ஏற்படுமா?
எப்போவுமே இந்த வீட்டுக்கு வரைபடம் அப்படின்னு கொடுக்குறப்ப கிச்சன் எந்த அளவு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நைருதி மூலை அப்படிங்கிறத வடிவமைக்கணும். நீங்கள் இப்போது கிச்சன் வந்து ஒரு பதினாறுக்கு பத்து அப்படின்னு பெருசாக கொடுத்துட்டு நைருதி மூலை அப்படிங்கிறது பத்துக்கு பத்து கொடுத்தீங்கன்னா அங்கே அந்த வீட்டில் பெண் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஆ என்னன்னா கடன் சுமை வந்து மிகப்பெரிய அளவுல ஏற்பட்டு ஏற்படுத்தி கொடுக்குது. அ அதனால கிச்சன் அப்படிங்கிறத நீங்க சின்னதா குடுக்குறது தான் பெட்டரா நான் சொல்றேன். ஏன்னா, கிச்சன் அப்படிங்கிறது எல்லாருமே நாங்க போற வீடுகள் எல்லாத்துலயுமே பெண்கள் கேட்கறது கிச்சன் பெருசா வேணும், பெருசா வேணும் அப்படி தான் கேட்குறாங்க. ஆனா, கிச்சன் வந்து பெருசா குடுக்கக்கூடாதுங்க. மிகப்பெரிய கி கிச்சன்கள்லாம் மாடுலர் கிச்சன் குடுக்குற வீட்ல எல்லாம் இன்னைக்கு சமையல் செய்யறதில்ல. எல்லாமே ஹோட்டல்ல தான் சாப்பிட்றாங்க. நீங்க வாரத்தில ஏழு நாள் அப்படின்னா, குறைஞ்சது மூணு நாள் ஹோட்டல் போயிருவாங்க.
ம். கிச்சன் மட்டும் பெருசா மாடுலர் பண்ணி அழகா எல்லாம் இருக்கும்.
ஆமா. சூப்பரா இருக்கும். ஒண்ணு அவங்க சமையல் இல்லாட்டி சமையல் செய்ய மாட்டாங்க. அவங்க அந்த வீட்ல சமையல் செய்யறது இல்லைங்க. இல்ல அங்க சமைக்கிறது இல்ல. இவங்க வீட்டோட தலைவி சமைக்கிறது இல்ல. இல்ல ஆள் வச்சும் கூட சமையல் செய்யறதில்ல. அதனால இந்த மாடுலர் கிச்சன் பண்றதெல்லாம் ஓகே தான். ஆனா, அந்த வீட்டு அமைப்புக்கு தகுந்த மாரி குடுக்கணும்.
அளவுகள்.
அளவுகளுக்கு தகுந்த மாரி குடுக்கணும். இப்ப நீங்க ஹாலோட அளவு நீங்க பெருசா குடுக்குறீங்க அப்படின்னா, கிச்சன் அதுக்கு தகுந்த மாரி குடுக்கணும். பெட்ரூம் அதுக்கு மாரி குடுக்கணும். அப்போ ந நைருதி மூலையில நம்ம குடுக்குற ரூம் ஆகட்டும், வாயு மூலையில குடுக்குற ரூம் அறையாகட்டும், நம்ம சரியா குடுக்கணும். அப்படி இல்லாத கிச்சன் மட்டும் நீங்க பெருசா குடுத்து, ஹால் வந்து சின்னதா குடுத்து, அதே மாரி பெட்ரூம் அப்படிங்கிறதும் நீங்க கிச்சன் அளவுக்கு ஈக்குவலா குடுத்தீங்கனாலும் அதுவும் தவறு தான்.
ஓகே. இப்போ சின்ன கிச்சன் இருக்கும்.
ம்.
அவங்கெல்லாம் வருத்தப்படுவாங்க.
ம்.
நிறைய பெண்மணிகள் எவ்வளோ சின்னதா இருக்கு, என்னால வந்து வேலையே செய்ய முடியல.
ம். ம்.
ஸோ அது ஒரு குறைபாட்டை உண்டாக்குமா, இல்லை அதுதான் சரியான முறையா?
இல்ல எப்பவுமே நீங்க கிச்சன்ல நின்னீங்கன்னா, அந்த கிச்சன்ல திரும்புனீங்கன்னா, அ உங்களுடைய பின்பகுதி பின்பகுதிக்கு திரும்பினாலும் உங்க கை எட்டுற தூரத்தில இருக்கணும்.
ஓகே. நிறைய தூரமாக இருக்கக்கூடாது பொருட்கள் எடுக்கிறது.
ஆமா. தூரமா இருக்கக்கூடாது.
ம்.
உங்களுடைய பின்பக்கம் திரும்பி எடுக்கணும்னாலும், நீங்க அப்படியே திரும்புனீங்கன்னா, உங்களோட கை எட்டணும். அந்த அளவுக்கு வைக்கிறது தான் அந்த கிச்சன் வந்து சிறப்பா இருக்கும். நீங்க அதுக்கப்புறம் டைனிங் வந்து நீங்க எப்படி வேணாலும் குடுத்துக்கங்க. டைனிங்க பத்தி பிரச்சனை நீங்க பெருசா கூட குடுத்துக்கலாம். அங்க நெறையா ஸ்டோரேஜ் கூட வச்சுக்கங்க. ஒண்ணும் தப்பில்ல. பட் நீங்க கிச்சன்னு குடுக்குறப்ப அ கவனமா குடுக்கணும்.
ஓகே.
அ கிச்சன் வந்து எல்லாருமே சாதாரணமா கிச்சன் அப்படின்னு கடந்து போயிர்றோம். அப்படி கிடையாதுங்க. ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கைய தீர்மானிக்கிறதும் கிச்சன் தான். ஒரு குடும்பத்தோட ஆர் இது ஆரோக்கியத்த தீர்மானிக்கிறதும் கிச்சன் தான். நீங்க கிச்சன் சரியில்ல அப்படின்னா, அங்க கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கும். இவங்க என்னதான் சமையல் சூப்பரா செஞ்சு வச்சாலும் அவர் வந்து சாப்பிட வரமாட்டார். தொட்டு இவங்க நெறைய வீட்ல போவீங்க. எல்லாம் வாஸ்துபடி இருக்கும். சூப்பரா இருக்கும். கிச்சன போய் பார்த்தீங்கன்னா, இவரு சொல்லுவாங்க, நான் சொல்றத அவர் கேட்கவே மாட்டேங்கிறாருங்க.
காரணம் அதுக்கு அந்த எந்த பாதிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள்?
ஆமாங்க. கிச்சனோட அமைப்பு வந்து அ அதுல இந்த வாஸ்து அமைப்புன்னு ஒண்ணு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? எல்லாருமே பொதுவா கிச்சன், கிச்சன், கிச்சன்னு தான் நம்ம பேசுறோம். ஆனா கிச்சனுக்குன்னு ஒரு வாஸ்து அமைப்பு இருக்கு. கிச்சனுடைய அந்த பிளாட்ஃபார்ம் எவ்வளோ உயரத்தில இருக்கணும்? அது எவ்வளோ உயரத்தில இருந்தா என்ன பலன குடுக்கும்? அதே மாரி செல்ஃப் எப்படி அமைக்கணும்? செல்ஃப் வந்து எத்தன அடி அகலம் இருக்கணும்? அது நம்ம நூறு சதவீதம் இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் கூட வாஸ்து குறைபாட்டை கொடுக்கும். ம்.
நீங்க இப்போ நீங்க பின்பக்கம் நீங்க செல்ஃப் அமைக்கிறீங்க. பெரிய செல்ஃப் அமைச்சுக்கிறீங்க. நீங்க கிழக்கு திசை பார்த்து தான் நின்னு சமைக்கிறீங்க. அப்ப என்ன ஆகும்னா, பின்பக்கம் செவுரு அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய சுமைய குடுக்கும்.
ஓகே. நம்ம சமைக்கும்போது பின்னாடி கேப் இருக்கணும்.
ஆமாம், செல்ஃப் கொடுக்கலாம்.
ஷெல்ஃப் வரக்கூடாது.
அது எந் எந்த அளவுகளில் கொடுக்கணும், நம்மளுடைய நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நமக்கானதுன்னு அது கொடுக்கணும். இன்றைக்கி மாடுலர் கிச்சன் சொல்கிறீங்க.
ஆமா.
இப்போ நீங்கள் மாடுலர் கிச்சன் போனீங்கன்னா பின்பக்கம் நீங்கள் வெயிட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் பெண் ஜாலியாக இருப்பாங்க.
<chuckles>
பாருங்கள், வசதியான வீட்டில எல்லாம் நீங்கள் போகிறோம் இல்லைங்களா, அந்த பொண்ணு வசதியாக இருக்குது, ஜாலியாக இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த வீட்டோட அமைப்பு அது.
ஓகே. அப்படி பார்த்தீங்கன்னா, கேஸ் ஸ்டவ்க்கு மேல சிம்னி வச்சிருப்போம். இப்போ புகை காரணமா.
ம் ம்
அப்போ அந்த இடத்துல வந்து அதுல ஏதாவது குறைபாடு வருமா? ஏன்னா நமக்கு இந்த அந்த காலத்துல ஜன்னல் வச்சிருந்தாங்க.
ம்
இப்போவும் ஜன்னல்கள் இருக்கும்.
ம் ம் ம்
அ அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கிரியேட் பண்ணோம்.
ம் ம்
இப்போ வந்து சிம்னி அடுத்த லெவல். இதனால ஏதாவது, ஏன்னா நெறைய பேருக்கு இருக்க சந்தேகம் என்னன்னா, நான் நல்லா இருந்தேன்.
ம்
இந்த சிம்னி வசதி வேணும்னு போட்டேன்.
ம்
அதுக்கப்புறமா சில ஏதோ பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குன்னு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது உண்மையிலேயே பாதிப்பை ஏற்படுத்துமா?
சிம்னி அப்படிங்கிறது வந்து கிழக்கு சுவரில் தான் நம்ம பொருத்துகிறோம்.
ஆமா, போட முடியும். ம்.
அப்போது கிழக்கு சுவரில் போடுறப்போ பெண் வந்து கிழக்கு நோக்கி தான் நிற்கிறாங்க. எப்போவுமே கிழக்கு சுவரும் வடக்கு சுவர்லையும் வந்து வெயிட் வைக்கக்கூடாது. அந்த கிழக்கு சுவர் அதிகமான பாரங்கள் வந்து இந்த பெண்மணியை பாதிக்கும். அப்போ கிழக்கு சுவரில் சிம்னி அப்படிங்கிறது எப்படின்னா, நீங்கள் சின்ன லெவலில் பண்ணிக்கலாம், ரொம்ப வெயிட் ஏற்றி அங்கே பண்ணக்கூடாது. இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டிருப்பாங்க.
ஆமா.
இவங்க யூஸ் பண்ணுறது அந்த ஒரே ஒரு ஸ்டவ்வாக தான் இருக்கும். அதில் ஒரு மூணு பர்னர் இருக்கலாம். இவங்க பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி நீளத்துக்கு பண்ணியிருப்பாங்க, பெருசாக பண்ணியிருப்பாங்க.
ஆமா. சிம்னி அத விட பெருசா தான் இருக்கும். ம்.
அப்போது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம். இதை விட சிறப்பு வந்து நீங்கள் ஜன்னல்கள் வைக்கிறது சிறப்பு தான். பட் இன்றைக்கி வந்து எல்லாம் நாகரிக காலமாக போகிறதுனால எல்லாருமே சிம்னி அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. அதனால சிம்னி வந்து அந்த அறைக்கு தகுந்த மாதிரி அமைச்சிங்கன்னா நன்மையை கொடுக்கும்.
என்ன பாதிப்புகள் வரும்?
அது
இதான் வந்து நேயர்களுக்கு கேள்வி.
ம் ம்
சரி நான் வச்சிருக்கேன். எனக்கு என்ன மாரி பாதிப்புகள் வரும்? அத நான் எப்படி வந்து முன்னாடியே பார்த்து சரி செஞ்சுக்கலாம்?
சிம்னி அப்படிங்கிறதே பொதுவாகவே தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது கடகம், சிம்மம், கன்னி ராசிக்கானது தான். நீங்கள் கடக ராசி அப்படிங்கிறது நீர் தத்துவம்ங்க, சிம்மம் அப்படிங்கிறது நெருப்பு தத்துவமானதுங்க. அப்போது கன்னி அப்படிங்கிறது காற்று தத்துவம். இது மூணு தொடர்புடையது தான் அந்த அக்னி மூலை
ம்.
க கிச்சனை நம்ம எடுத்துக்கிறோமுங்க. இப்போது நீங்கள் கடகம் அப்படின்னாலே வாஸ்துல நாங்கள் வயிற்று பகுதியாக தான் எடுத்துக்கிறோம்.
ஓகே.
அப்போது நீங்கள் அந்த இடத்துல அக்னி மூலையில் எந்த பாதிப்பு வந்தாலும் பெண்களுக்கு வயிறு தொடர்பான அறுவை சிகிச்சையிலையும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், செரிமான கோளாறை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் திரு ஆண்களுக்குன்னா மார்பு தொடர்பான பிரச்சனை கொடுக்கும், பெண்களுக்கும் மார்பக தொடர்பான பிரச்சனையை கொடுக்கும்.
ம், ம்.
நல்லா இருப்பாங்க. இப்போ புகை அப்படிங்கிறது சிம்னியோ இல்லை சாதாரணமோ வீட்டில் நிறையா வீட்டில் புகை அப்படியே அண்டி இருக்கும், நிறையா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்பு மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
நீங்கள் கேன்சர்னால் என்னங்க, இப்போ புகை நீங்கள் சாம்பல் வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதுதான் கேன்சர். நீங்கள் பாருங்கள், அதோட வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், நார்மலாக கேன்சரோட ஃபோட்டோ எடுத்தீங்கனாலும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த பகுதியில் புகை சேர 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 உங்களுக்கு என்னென்னா பெண்கள் தான் பெரும்பாலும் பாதிக்கப்படுவாங்க. பெண்களுக்கான ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும், வீசிங் ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும்.
அதே போல் மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
அதனால் தென்கிழக்கு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளணும்.
ஸோ சிம்னியை வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறோமோ பண்ணிட்டு ஜன்னல்களை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாங்க, ரொம்ப சிறப்பு.
ஓகே.
அதுபோல் தென்கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருப்பாங்க. அது கிழக்கு பகுதியில் கொடுக்கவே கூடாதுங்க.
ஓகே.
அது தெற்கு பகுதியில் கொடுக்கலாம்.
ஒருவேளை தெற்கோ வடக்கு பார்த்தோ இருந்தா சரி.
தெற்கு பகுதி தாராளமாக கொடுக்கலாம், கிழக்கு பகுதி கொடுக்கக்கூடாதுங்க.
ம். ஓகே. அதுவும் வந்து பாதிப்பு தான்.
ஆமாம். அது என்னென்னா நீங்கள் சிம்னிலேருந்து காற்று தான் வெளியில் போகும். காற்று வாயு தத்துவம்.
ம்.
நீங்கள் அக்னி அப்படிங்கிறது நெருப்பு தத்துவம். அப்போ என்ன ஆகுன்னா, நீங்கள் அந்த பகுதியில் கொடுக்குறப்போ பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. அது பெரிய பிரச்சனை தான் உண்மையிலே.
ஆமாங்க. ஏன்னா நம்ம சுவாசம் இருக்கிறது ஏரியாவே வந்து நம்முடைய மார்பு தான். அதனால் அந்த ஏரியாவில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பாதிப்புகள் கொடுக்கும்.
ம்.
அதனால் அது கவனமாக செயல்படணும்.
கவனமாக இருக்கும்.
ம்.
அடுத்து நம்ம கிச்சன் இன்னொன்று விஷயம் பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா, பொருட்கள், அதாவது மளிகை பொருட்கள் வச்சிருக்கக்கூடிய பாத்திரங்கள் என்னன்னா, அந்த காலத்துல நிறைய என்ன பண்ணுவாங்க, ஜாடிகள் யூஸ் பண்ணாங்க, கண்ணாடி ஜாடிகள்.
ம்.
அப்புறம் கண்ணாடி பாத்திரங்கள் நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணாங்க.
ம்.
இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸாக இருக்குது எல்லாமே.
ம். ம். ம்.
அதாவது சீ த்ரூவா கண்ணுக்கு பொருள் தெரியணும் எனக்கு அப்படின்னு சொல்லி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்.
ம். ம்.
இதனால் உண்மையிலேயே, ஏன்னா ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க வந்து இந்த கிளாஸ் பாட்டில்ஸில் வச்சுருந்த வரைக்கும் அது அவங்களுக்கு ஒரு விஷயமாவே தெரியல.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்தப்ப கூட பெருசாக பாதிப்பு தெரியல, ஏன்னா எடுத்து பார்க்கறதுல தான் பிரச்சனையாக இருந்திருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் பிளாஸ்டிக்கில் அழகுக்காக வைத்த பிறகு பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம்.
ஆனால் இதனால தான் தெரியல.
ம்.
உண்மையிலேயே இதனால வாஸ்து குறைபாடு ஆகுமா கிச்சனில்?
இல்லை, நம்ம இதை வாஸ்துவோட கனெக்ட் பண்ணி எடுக்கிறத விட பொதுவான ஒரு விதியாக வாழ்வியல் முறையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுங்க. Plastic petroleum product. நீங்கள் நம்ம வாஸ்து அப்படிங்கிறப்ப பொதுவாகவே இந்த ஸ்டீல் அப்படிங்கிறது மண் தத்துவத்தை குறிக்கும். மண்ணிலிருந்து தான் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். ஆமாம், மண்ணிலேருந்து.
கண்ணாடி அப்படிங்கிறது மண்ணிலிருந்து தான் உருவாக்கப்படுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
பிளாஸ்டிக்கு பெட்ரோலியம்ங்க, தீயோட தொடர்புடையதுங்க. ஸோ என்ன ஆகுன்னா, நீங்கள் மண்ணோட தொடர்புடைய விஷயங்கள் எதுவுமே அங்கே பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் இதே பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நீங்கள் அதிக நாள் பயன்படுத்தினா நிச்சயம் பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கும். அதனால் பிளாஸ்டிக்கை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்புங்க.
இப்போ வந்து வாஸ்து அப்படின்னு எடுத்தோம்னா இது வந்து அறிவியல் சார்ந்த விஷயமா, இதற்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம். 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 ம்.
இதற்கான பதில்
ம். வாஸ்துவுக்கும் அறிவியலுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
இல்லை.
இல்லை, முழுக்க முழுக்க டேட்டாபேஸ். நீங்கள் எத்தனை வீடுகளை பார்த்துருக்கீங்க, உங்களுடைய அனுபவங்கள் எத்தனை வருட அனுபவங்கள் இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு
ஆமாம், கையில் மெஷின் வச்சுட்டு நிறைய இப்போ நானும் பதிவுகளில் பார்த்துருக்கேன்.
ம்.
ஒரு இடத்துக்கு போய்க்கிறாங்க, ஒரு கையில் மெஷின் வச்சுட்டு வீடியோ கேமரா மாதிரி இப்படி ஸ்கேன் பண்ணுறாங்க.
ம். ம்.
கேட்டால் அது அந்த வாஸ்துக்கான ஆரா எடுக்கிறோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி, எந்த இடத்துல பவர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் உண்மையா பண்ண முடியுமா அப்படி?
அது முழுக்க முழுக்க ஏமாத்துறதுங்க. இப்போ நல்ல ஆறா கெட்ட ஆறா, உங்களுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களை தாண்டி வந்திருப்பீங்க. எங்கேயாச்சும் இந்த நல்லாரா கெட்டாராங்கிறத பார்த்துருக்கீங்களா?
கண்டுபிடிக்க தெரியல. அதாவது சொல்றாங்க.
ம்.
அது வந்து எப்படின்னா, நம்ம எந்த இடத்துக்கு போறோம், யார சந்திக்கிறோம், எந்த மாரி வார்த்தைகள உபயோகப்படுத்துறோம்.
ம். ம்.
இத வச்சு தான் அந்த ஒரு நல்ல குட் எனர்ஜி நமக்குள்ள வருங்கிறது தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
ம். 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 இப்போது நீங்கள் இதேவே இன்றைக்கி சயின்டிஃபிக்காக எடுத்துக்கங்க. ஒரு மொபைல் ஃபோன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு டிவி அப்படின்னா ஃப்ரீக்வன்சி, செல்லு, அதே போல் அவங்களுக்கு ஒரு எஃப்எம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சின்னு இருக்குது. ஏன் இதுக்கெல்லாம் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிச்சவங்க ஏன் இந்த நல்லாரா கெட்டாராவுக்கு ஏன் கண்டுபிடிக்கல?
கண்டிப்பா இது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அறிவியலோட தொடர்புபடுத்தி நம்ம பார்க்குறப்ப இதெல்லாம் யோசிக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்படிலாம் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம். நீங்கள் இப்போ தெய்வம் இருக்குன்னா இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் நல்லாரா வருது கெட்டாரா வருது, இது வந்து ஈசானிய வழியாக வந்து நைருதி மூலையில் தான் போய் அது வந்து இருக்குது, அதனால் ஈசானியத்தை திறந்து வைங்க, நைருதியை க்ளோஸ் பண்ணி வைங்க.
ஆமா. இந்த வழியா தான் வருது. அதான் அந்த மெஷின கையில வச்சுக்கிறாங்க சார்.
ம்.
அது ஒரு டைரக்ஷன்லயே திரும்புது. ஸோ இந்த டைரக்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு எனர்ஜி வருது.
ம். ம்.
அப்படியெல்லாம் சொல்லி மக்கள் கிட்ட வந்து ஒரு விஷயத்த கிரியேட் பண்றாங்க.
ஆமாங்க.
இது பார்க்குறவங்களுக்கு உண்மையிலேயே அந்த ஒரு திசையிலேருந்து தான் எனக்கு அது வருதோ, அப்ப அதுதான் பவர்ஃபுல்லான திசையோ அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு இம்பாக்ட்ட கிரியேட் பண்றாங்க.
ம். ம்.
இது உண்மையா?
ம். இது முழுக்க முழுக்க பொய்ங்க. ஏமாத்துறதுங்க, ஏமாத்துறது.
பொய். ம்.
இப்போது அந்த மிஷினை யார் கண்டுபிடிச்சாங்க? மனிதன் தான் கண்டுபிடிக்கிறான்.
ஆமா.
அதை மனுஷன் கண்டுபிடிச்சி இது நல்லாரா கெட்டாரான்னு கண்டுபிடிக்க நீங்களே நேரடியாக கண்டுபிடிங்களே, நேரடியாக போய் அந்த இடத்துல நின்று சொல்லுங்களேன்.
ம்.
அது இரு ஈஸியாக பண்ணலாம்ல. அப்போ உங்களுக்கு அனுபவம் அதில் கிடையாது. அனுபவம் இல்லாதவர்கள் பண்ணுறதா அது. நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினா ஒரு ப பதினையாயிரம் இருபதாயிரம் வருதா, வாங்கி வச்சுக்கிட்டு நல்லாரா கெட்டாரா வருது, இங்கே நல்ல விஷயங்கள் நடக்கும் கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எல்லாமே ஏமாத்துற வேலைங்க. அப்படிலாம் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஆன்மீகத்தோடு தொடர்புபடுத்தி பாருங்களேன், ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்மளுடைய பழங்கால வாழ்க்கை முறை எப்படி, இன்றைய வாழ்க்கை முறை எப்படி, இன்றைக்கி நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், நம்ம இன்றைக்கி வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகியிருக்கிறோமா அப்படிங்கிறது ஒவ்வொன்றையும் தொடர்புபடுத்தி வாழ்வியலோடு பாருங்கள். அது இயற்கையோடு நீங்கள் சார்ந்து பயணிச்சிங்கனாலே உங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா.
இதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒருத்தர் மிஷின் கொண்டு வர்றாரு, ஒரு கம்பி தகடு போய் பதிக்கிறாரு, ஒரு பிரமிடு வைக்கிறாரு, ஒரு தகடு வச்சா தீந்துரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது முழுக்க முழுக்க பொய்யான விஷயங்க. இன்றைக்கி நான் வந்து பழனி ஏரியா பக்கத்தில் தான் நான் இருக்கேன். நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பழனி கோயிலுக்கு பயணப்படுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக கடைகள் பூரா தகடு தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் என்னென்ன தகடு தாயத்துகள் கேட்குறீங்களோ எல்லாமே கடைகள் இருக்கும். அவங்களே இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வருவானா, இன்றைக்கி ஒரு தகடு வைப்போமான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான்.
பாத்து
அப்படி அந்த தகடுகள், தாயத்துகள், பிரமிடுகள், செம்பு பட்டயங்கள் வேலை செய்யுதுன்னா ஏன் அவங்க ஏன் அப்படி காத்துட்டு இருக்கணும்?
இந்நேரத்துக்கு எல்லாருக்குமே சரியா இருக்குமே, வாங்கிட்டு போனவங்களுக்கு.
இன்றைக்கி கூட்டம் ஃபுல்லாக வந்துடுவாங்களையா, எல்லாருமே அதை வாங்கி வாங்கி வச்சு எல்லாருமே சரி பண்ணிக்கலாமே.
ம்.
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பொய்களை சொல்லி தான் வருமானத்தை பார்க்குறாங்க. அது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வாஸ்து என்பது வாழ்வியலோட தொடர்புடையதுங்க. அதை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்தினா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். ஒரு வீட்டில் வந்து வாஸ்துப்படி மாற்றி அமைச்சிங்கன்னா பத்து நாளுக்குள்ளே ரிசல்ட் தெரியணும்
அதாவது உடைத்தல், அகற்றுதல், சரிப்படுத்துதல், இதுதான் வாஸ்து.
கண்டிப்பாக. அப்போது நீங்கள் ஒரு வீட்டை வந்து மாற்றி அமைக்கிறப்ப பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளில் ரிசல்ட் தெரிலன்னா வாஸ்து சொன்னது பொய். இப்போ நாங்கள் வாஸ்து பார்க்க போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், இதை மாற்றுங்க பதினஞ்சு நாள் உங்களுக்கு மாற்றம் தெரியும் தெரியும் கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும்.
ரிசல்ட் தெரியும். ஆமா,
நிறைய இடங்களில் ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பட் மாற்றின உடனேவே ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு.
நிச்சயமா.
ஆனால் இன்றைக்கி நிறையா வர்றாங்க, வாஸ்து வாஸ்துன்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி நிறையா படிச்சுட்டு ஆன்லைன் வகுப்பு அப்படின்ட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷங்கள் இதில் பயணப்பட்டு அனுபவங்கள் என்னென்ன, எத்தனை வீடுகள் நம்ம பார்த்துருப்போம், அதில் என்னென்ன மாதிரியான தவறுகள் இருந்துச்சு, அதில் என்னென்ன மாதிரி நன்மைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத ஆராய்ந்து தான் நம்ம ஒரு தீர்வை கொடுக்குறோம்.
பிரச்சனைகள்லாம்
ஆனால் இன்றைக்கி வர்றவங்களாம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அன்னைக்கு அவங்களுக்கான பொழுது போகணும், வருமானத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பா பார்க்கறதுனால நிறைய தவறுகள் நடக்குது.
கண்டிப்பாக வந்து நேயர்களுக்கு அழகான ஒரு புரிதல் கொடுத்துருக்கீங்க.
சரி.
உடைத்தல், அகற்றுதல், சரிப்படுத்துதல். அதே மாதிரி உங்களுடைய பயணம் அனுபவம்ன்றதும் பெருசு. ஏன்னா நம்மளுடைய ரவிரமணா அவர்களுடைய ஒரு நெருங்கிய நண்பர் நீங்க.
ம்.
அவர் கூட வாஸ்து பணியும் நிறைய இடங்களுக்கு போயிருக்கீங்க. ஸோ அந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகம்.
நிச்சயமா.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள், உங்க வீட்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதை நான் சரி செய்யணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவருடைய ஆலோசனை எடுத்துக்கலாம். உங்கள் இடத்துக்கே வந்து உங்களுக்கான வாஸ்து பணி என்னமோ அதை செஞ்சு சிறப்பாக செய்து கொடுப்பார். ஏன்னா நம்மளுடைய ரவி ரமணா அவருடன் பயணித்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறது இவர்கிட்ட ஏராளம். ஸோ அழகான அருமையான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசுவோம் சார்.
நிச்சயமா.
நன்றி.
நன்றி.